என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வெளிப்படுத்தல் புத்தகத்தின் கண்ணோட்டத்தை நாம் காணலாம். அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவில் இருந்தபோது இயேசு கிறிஸ்து அவருக்கு தோன்றி இந்த உலகத்தின் எதிர்காலத்தை பதிவு செய்யும் வெளிப்படுத்தல் புத்தகத்தை அவருக்கு கொடுத்தார். இது கிபி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு புத்தகமாக உருவாக்கப்பட்டது. இன்றைய நிலவரப்படி அவர் எப்படி இந்த தரிசனங்களை பார்த்து ஒரு தீர்க்க தரிசனமும் தரையில் விழாமல் விடாமுயற்சியுடன் அவற்றை இவ்வளவு சரியாக பதிவு செய்திருக்க முடியும் என்று நினைத்தால் ஆச்சரியமாக உள்ளது. இயேசுவின் சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவி என்று வெளிப்படுத்தல் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் அப்போஸ்தலன் பதிவு செய்வதில் ஆச்சரியமில்லை. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மாம்சத்தில் வாழ்ந்த போது நானே வழி என்று சொன்னவர் அவரே சாட்சியாக இருந்து எதிர்காலத்தை துல்லியமாக கணித்ததை காணலாம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஒரு தேவனாக அவர் எல்லாம் அறிந்தவர். முதல் மூன்று அதிகாரங்களில் இயேசு கிறிஸ்து துருக்கியில் உள்ள நாற்பது சபைகளில் ஏழு சபைகளை தேர்ந்தெடுத்து உண்மையில் இந்த ஏழு சபைகள் இவ்வுலகில் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை உலகிற்கு சொல்லும்படி செய்கிறார். நான்காவது மற்றும் ஐந்தாவது அதிகாரங்களில் கர்த்தர் எவ்வாறு ஆராதிக்கப்படுகிறார் என்பதை காண ஆவியில் யோவான் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார் என்பதை நாம் காண்கிறோம். அதிகாரம் நான்கில் பிதா ஆராதிக்கப்படுகிறார். ஐந்தாவது அதிகாரத்தில் ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசு கிறிஸ்து ஆராதிக்கப்படுவதை நாம் காண்கிறோம். ஆறாம் அதிகாரம் முதல் பதினோராம் அதிகாரம் வரை அப்போஸ்தலனாகிய யோவான் இஸ்ரவேலில் உள்ள யூதர்களுக்கு நடக்கவிருக்கும் காரியங்களை பதிவு செய்கிறார். இறுதியாக பன்னெண்டாம் அதிகாரம் முதல் பத்தொன்பதாம் அதிகாரம் வரை, அதாவது நித்தியம் தொடங்கும் வரை, புறஜாதியினரின் மீதியான சபைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அவர் உள்ளடக்கினார் என்பதை நாம் நினைவூட்ட வேண்டும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முதன்முறையாக உண்மையான மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேலுக்கு வந்தபோது வழிகாட்டியாகவும் உண்மையான தீர்க்கதரிசியுமான யோவான் ஸ்நானன் தோன்றினார். அதே போல் இஸ்ரவேலில் கள்ள மேசியா அல்லது அந்தி கிறிஸ்து தோன்றுவதற்கு முன்பு கள்ள தீர்க்கதரிசி நிச்சயம் தோன்றுவான்.
வெளிப்படுத்தல் புத்தகத்தில் ஐந்தாம் அதிகாரம் மற்றும் பன்னிரண்டாம் அதிகாரத்தில் நாம் ரகசிய வருகையை பற்றி காண்கிறோம் மற்றும் அந்தி கிறிஸ்து அல்லது மிருகம் வெளிப்படுத்தல் ஆறு மற்றும் வெளிப்படுத்தல் பதிமூன்றாவது அதிகாரத்தில் தோன்றுகின்றன. மேலும் வெளிப்படுத்தல் இருபது இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறையாக பூமிக்கு வருவதையும் அர்மகெதோன் யுத்தத்திற்கு பிறகு ஆயிரம் வருட அரசாட்சி நடைபெற சாத்தான் எப்படி ஆயிரம் ஆண்டுகள் அடைக்கப்பட்டிருப்பான் என்பதையும் பதிவு செய்கிறது. அதே அதிகாரம் இருபதில் சாத்தான் பிடிக்கப்பட்டு கள்ள தீர்க்கதரிசியுடனும் அந்தி கிறிஸ்துவுடனும் சேரும்படி என்றென்றும் அக்கினி கடலில் வீசப்படுவதற்கு முன்பு தேசங்களை ஏமாற்றுவதற்காக மீண்டும் விடுவிக்கப்படுவதை காண்கிறோம். இவை அனைத்திற்கும் பிறகு தங்கள் வாழ்நாள் முழுவதும் இயேசு கிறிஸ்துவை ஒருபோதும் நம்பாதவர்களுக்கு வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு நிறைவேற்றப்படுவதை காண்கிறோம். இறுதியாக இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாவது அதிகாரங்கள் மேலே இருந்து கீழே வரும் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் பற்றி பேசுகின்றன. இது வெளிப்படுத்தல் புத்தகத்தில் ஒன்று முதல் இருபத்தி இரண்டு அதிகாரங்களின் கண்ணோட்டமாகும். இந்த வேத வாக்கியங்களை பற்றி தியானம் செய்து இந்த உலக குடிமக்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இயேசு கிறிஸ்து மிக விரைவில் வருகிறார் என்பதை நினைவில் கொள்வோம். மாரநாதா.